ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? ஸ்ரீ சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் பதிமூன்று. மந்திரங்கள். பல ஆசிரியர்கள் தங்கள் மாணவர்களுக்கு ஒரு மந்திரத்தை தியானம் செய்வதற்கு உரிய கருவியாக சொல்லிக் கொடுக்கிறார்கள். தியானத்தை மிக எளிதாகவும் பயனுள்ளதாகவும் செய்யும் ஆற்றலை உடையது மந்திரம். மந்திரம் என்பது வெறும் வார்த்தை அல்ல. நம் உடம்பு முழுவதும் பரவி நம்மை தியானத்தில் ஒன்றி இருக்கும்படி செய்கிற ஒலியின் அதிர்வு அலைகளே மந்திரம். மறைமுகமாக நம் உள் உணர்வின் மூலம் இறை அனுபவத்தை தூண்டும் ஒலி அதிர்வு அலைகளை உண்டாக்கும் ஆற்றல் உடையது மந்திரம். ஒலி அதிர்வு அலைகளால் ஆனதுதான் பிரபஞ்சம். ஒலி அதிர்வு அலைகளின் தோற்றம்தான் பிரபஞ்சம். மந்திரம் என்னும் ஒளி தருகிற ஒலி அதிர்வு அலைகளின் வடிவம் இறைவன். இறைவன் நாத வடிவம் ஆனவன் என்று வேதங்கள் சொல்கின்றன. ஓம் என்பது பிரணவ மந்திரம். இந்த மந்திரம் தெய்வீக ஒலி அதிர்வு அலைகளின் உருவம். இதன் ஒரு பகுதியின் ஒளியைத்தான் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கும் ஞானிகள் கேட்கிறார்கள். அவர்களுக்குள் இந்த ஒலி அதிர்வு அலைகளை உண்டாக்குவதுதான் அவர்கள் ஓதும் மந்திரம். நீண்ட நெடுங்காலமாக வாழையடி வாழையாக வரும் ஞானிகள் அனைவரும் மந்திரங்களை ஓதியே தியானம் செய்தவர்கள். தியானத்தின் மூலமாகவே இறை அனுபவம் பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் மாணவர்களுக்கும் தியானத்துக்கு துணையாக மந்திரங்களைத்தான் போதித்து வருகிறார்கள். மந்திரங்கள் என்பவை ஒலி அதிர்வு அலைகள்தான். இருந்தாலும் நாம் அறிந்த பொருளும் அந்தந்த ஒலி அதிர்வு அலைகளுக்குள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்தால் அது நம் தூல உடம்பிலும் சூட்சும உடம்பிலும் அறிவிலும் நுட்பமான ஒலி அதிர்வு அலைகளை எழுப்பும். அது நம்மை பேரின்பத்தில் ஆழ்த்தும். பிரார்த்தனைகள் செய்வதும் மந்திரங்களை இடைவிடாமல் ஓதுவதும் எதற்காக? மன அமைதியை பெறுவதற்காகத்தான். மன அமைதியை கொடுப்பதுடன் அதற்கும் மேலான தனித்தன்மையையும் பெற்று விளங்கும் சிறப்புகளை உடையவை மந்திரங்கள். வெறும் வார்த்தைகளை உருவாக்கிய மனிதர்களால் உருவாக்கப்பட்டவை அல்ல மந்திரங்கள். பிரபஞ்சம் முழுவதும் பரவி அதை இயக்குகின்ற சக்தி ஒன்று இருக்கிறது.
அதன் ஒளி அதிர்வு அலைகளால் உருவானவைகளே பிரபஞ்சத்தில் நாம் காணும் பல்வேறு வடிவங்கள். அவை எல்லாமே ஓம் என்ற பிரணவ மந்திர ஒளியினால் உருவானவை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இவை அனைத்தையும் சேர்ந்தே மந்திரம் என்று ஞானிகள் சொல்கிறார்கள். எல்லா ஒளி அதிர்வு அலைகளும் நம் உள் இருக்கின்றன. ஆனால் அவை அடங்கி கிடக்கின்றன. அவற்றை எழுப்ப வேண்டும். அவற்றின் ஆற்றலை நாம் அடைய வேண்டும். அதற்கு ஒரே வழி இடைவிடாமல் மந்திரங்களை ஓதி வருவதுதான். ஒவ்வொரு தனி மனிதனும் தனித்தன்மையுள்ள ஒரு பிரபஞ்சம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நாம் எதை அண்டத்தில், அதாவது உலகத்தில் பார்க்கிறோமோ அதையே நம் பிண்டத்திலும், அதாவது நம் உடம்பிலும் காணலாம். நாம் ஒவ்வொருவருமே ஒரு பிரபஞ்சமாக அமைக்கப்பட்டு இருக்கிறோம். நாம் மட்டுமல்ல, நம் உடம்பில் இருக்கும் ஒவ்வொரு உயிர் அணுவுமே ஒரு பிரபஞ்சமாக அமைக்கப்பட்டு இருக்கிறது. எண்ணில் அடங்காத பல்லாயிரக்கணக்கான சூரிய மண்டலங்கள் நம் உடலின் உள்ளே இருக்கின்றன. அதுபோலவே பல்லாயிரக்கணக்கான உயிர் அணுக்கள் நம் உள்ளே இருக்கின்றன. உயிரில்லாத அணுக்களும் நம் உள்ளே இருக்கின்றன. இவ்வாறு கணக்கற்ற பேராற்றல்கள் நம் உள்ளே இருக்கின்றன. ஆனால் அவை அடங்கி ஒடுங்கி கிடக்கின்றன. போதுமான அளவு அவை நமக்கு பயன் தராமல் கிடக்கின்றன. அவற்றை எழுப்ப வேண்டும். அவைகளின் ஆற்றலை நாம் பெற வேண்டும். அதற்கு மந்திரங்கள் தான் துணை புரிகின்றன. மந்திரங்களை இடைவிடாமல் ஓத வேண்டும். அதன் மூலமாக நுட்பமான ஒளி அதிர்வு அலைகளை நம்முள் தோற்றுவிக்க வேண்டும். நுட்பமான ஒளி அதிர்வு அலைகளை தோற்றுவித்து அவற்றின் மூலம் நம்முள் அடங்கி கிடக்கும் பேராற்றல்களை பயன்படுத்தும் அளவு மந்திரங்களை நாம் தொடர்ந்து ஓதி வர வேண்டும். தொடர்ந்து மந்திரங்களை ஓதி வரும்போது நம் உள் தெய்வீக ஒளி அதிர்வு அலைகள் எழுகின்றன. நம் உள் அடங்கி ஒடுங்கி கிடக்கும் நுட்பமான இறை அனுபவம் தரும் ஒலி அதிர்வு அலைகளை நாம் ஓதும் மந்திரம் தூண்டி விடுகிறது. அவற்றை எழுந்து செயல்படும்படி செய்கிறது. நம் உடம்புக்கும் நாம் பயன்படுத்தும் மிக நுட்பமான கருவிகளுக்கும் மேலானவை அந்த ஒலி அதிர்வு அலைகள்.
நாம் பயன்படுத்தும் கருவிகளை விட மிக சக்தி வாய்ந்த ஆற்றல்களை உடையவை நுட்பமான ஒளி அதிர்வு அலைகள். இன்று ஒளி அதிர்வு அலைகளால் உலகில் பல அற்புதங்களை செய்து வருகிறார்கள். தண்ணீரால் அலம்பி சுத்தப்படுத்த வேண்டிய பாத்திரங்களை கூட ஒளி அதிர்வு அலைகளால் சுத்தப்படுத்துகிறார்கள். இதற்கென்று தனித்தன்மையுடன் அமைந்துள்ள நுட்பமான இயந்திரங்கள் இருக்கின்றன. அவைகளிலிருந்து எழும் ஒளி அதிர்வு அலைகள் பாத்திரங்களை சுத்தம் செய்து விடுகின்றன. கை கடிகாரங்களை கூட ஒளி அதிர்வு அலைகளின் மூலமாகவே சுத்தம் செய்கிறார்கள். தண்ணீரை உபயோகிக்காமல் ஒளி அதிர்வு அலைகளை உபயோகித்து குளிப்பதற்கு உரிய இயந்திரங்களை கூட கண்டுபிடித்திருக்கிறார்கள். குளிப்பதற்கு என்று நுட்பமாக உருவாக்கப்பட்டு இருக்கும் இயந்திரத்தில் அமைந்திருக்கும் நாற்காலியில் உட்கார வேண்டும். பிறகு அங்கு இருக்கும் பெத்தானை அழுத்த வேண்டும். அடுத்த கணம் தலைக்கு மேல் இருந்து மிக துல்லியமான ஒளி அதிர்வு அலைகள் தோன்றுகின்றன. அவை நம் உடம்பு முழுவதும் பாய்ந்து பரவுகின்றன. நாம் சோப்பை உபயோகித்து தண்ணீரில் தாராளமாக மூழ்கி குளிப்பதை விட இன்னும் தூய்மையாக நம் உடம்பை ஒளி அதிர்வு அலைகள் சுத்தம் செய்து விடுகின்றன. கத்திக்கு பதிலாகவும் நுட்பமான ஒளி அதிர்வு அலைகளை உபயோகப்படுத்துகிறார்கள். மிக நுட்பமான ஒளி அதிர்வு அலைகளை பயன்படுத்தி நமது உடலில் மிக கஷ்டமான அறுவை சிகிச்சைகளை மிக சுலபமாக செய்கிறார்கள். அதில் மகத்தான வெற்றியையும் கண்டு வருகிறார்கள். அந்த அளவுக்கு மருத்துவ உலகில் ஒலி அதிர்வின் அலைகளின் சக்தி இன்று வளர்ந்து இருக்கிறது. தியானத்தின் மூலமாக மிக நுட்பமான ஒளி அதிர்வு அலைகளை நம் உடலுக்குள் எழுப்பி அவற்றின் பேராற்றலை அனுபவித்த ஞானிகளுக்கு இத்தகைய விஞ்ஞான விந்தைகள் எல்லாம் புதுமையானவை அல்ல. அவர்கள் பல்வகையான ஒளி அதிர்வு அலைகளின் முக்கியத்துவத்தையும் அதன் பயன்களையும் நன்றாக அறிந்தவர்கள், அனுபவித்தவர்கள். அந்த நுட்பமான ஒளி அதிர்வு அலைகளுக்கு இதுதான் அர்த்தம் என்று சொல்ல முடியாது. ஆனால் அதற்கு உன்னதமான நோக்கம் இருக்கிறது. நமக்கு பின்னால் வரும் கார் ஹாரன் ஒலியை எழுப்புகிறது. அது எதற்காக ஒலியை எழுப்புகிறது என்று கார் ஓட்டி சொல்லியா நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக கார் ஓட்டி கார் ஹார்ன் ஒலியை எழுப்புகிறாரோ அதன் நோக்கமே அந்த ஒலி அதிர்வு அலைகளின் அர்த்தமும் ஆகும். ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப இடைவிடாமல் ஓதும் போது அதன் உன்னதமான நோக்கத்தை நாம் மனதில் கொள்ள வேண்டும். அவ்வளவுதான். நோக்கம்தான் இதில் மிகவும் முக்கியமானது. எல்லா உயிர்களையும் நேசிக்க வேண்டும் என்று நாம் எண்ணுகிறோம். எல்லா உயிர்களையும் நேசிப்பது என்பது என்ன என்பதையும் நாம் தெரிந்து இருக்கலாம். ஆனால் அப்படி நேசிக்க வேண்டியதின் நோக்கம் என்ன என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோக்கத்தை உணர்ந்து கொண்டால்தான் அதனால் ஏற்படும் அனுபவத்தை நாம் உணர முடியும். அதை உணர்ந்து அனுபவிக்கவும் முடியும். எந்த அனுபவத்தை நாம் உணர்ந்து அனுபவிக்கிறோமோ அதுதான் அந்த மந்திரத்தின் நோக்கமும் அர்த்தமும் ஆகும். மனதை உறுதிப்படுத்துகிற எதுவுமே மந்திரம்தான்.
மனதை ஒரு வழிப்படுத்தி ஒன்றை வாங்கிக் கொள்வதற்கு அதை தயார்படுத்துகிற எந்த ஒளி அதிர்வு அலைகளும் மந்திரங்களே ஆகும். நோக்கத்தை மறந்துவிடாமல் மந்திரத்தை தொடர்ந்து ஓதி வர வேண்டும். நம்மை ஒரு வழிப்படுத்துவதும் மந்திரம். நம் உள் அடங்கி ஒடுங்கி கிடக்கிற ஒளி அதிர்வு அலைகளை எழுப்பி அதை செயல்பட வைப்பதும் மந்திரம். நம் உள்ளிருந்து எழுந்த ஒளி அதிர்வு அலைகளை கொண்டு பிரபஞ்சத்தின் பேரறிவுடன் நம்மை ஒன்றி நிற்க வைப்பதும் மந்திரம்தான். இதுதான் மந்திரத்தின் ஒப்பற்ற ஆற்றலாகும். பிரபஞ்சத்தின் பேர் ஒளி அதிர்வு அலைகள் நம் உடம்பின் எல்லா பக்கங்களிலும் எல்லா பாகங்களிலும் பரவி நிற்கும். இவ்வாறு நம் உடம்பில் பரவி நிற்கும் பிரபஞ்சத்தின் பேர் ஒளி அதிர்வு அலைகள்தான் நம் அறிவுக்கு தடையாக இருக்கும் எல்லா கதவுகளின் பூட்டுகளையும் திறக்கும் ஒரே திறவுகோல். மந்திரங்களில் பல வகைகள் இருக்கின்றன. எந்த கடவுளை விரும்பி ஒருவர் வழிபடுகிறாரோ அந்த கடவுளை பற்றிய குண அதிசயங்களை அர்த்தமாக கொண்டதாக இருக்கும் அவர் ஓதும் மந்திரம். இவ்வாறு குறிப்பிட்ட கடவுளின் குண அதிசயங்களை அர்த்தமாக கொள்ளாமல் பொது நோக்கம் உடையதாக இருக்கும் யோகி கொள் மேற்கொள்ளும் மந்திரம். ஒரு யோகி ஓதுகிற மந்திரம் எல்லா சமயத்தவருக்கும் மக்கள் குலம் முழுவதற்கும் நலம் தருவதாகவே இருக்கும். யாருடைய மன அமைதியையும் அந்த யோகி ஓதுகிற மந்திரம் குலைத்து விடாது. ஒரு சமய சார்புடைய அர்த்தத்தை கொடுக்காத பொது மந்திரம்தான் நம் மனதை ஒரு வழிப்படுத்துவதற்கு பெரிதும் உதவும். இம்மாதிரியான பொது மந்திரத்திற்கு உயிர் நாடியாக இருப்பது எது? அந்த மந்திரத்தின் வித்து எழுத்து ஆகும். அந்த மந்திரத்தின் வித்து எழுத்துக்களை அழுத்தி ஓதி வர வேண்டும். இதன் மூலமாக நம் மனதை ஒரு வழிப்படுத்தும் ஒலி அதிர்வு அலைகள் வெகு எளிதாக நம் உள் எழுகின்றன. அவை நம் மனத்தை ஒருமுகப்படுத்துகின்றன, உறுதிப்படுத்துகின்றன, தூய்மைப்படுத்துகின்றன. பிரார்த்தனையின் மூலமாகவும் அந்த மந்திரத்தின் அர்த்தத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதில் உறுதியாக நம்பிக்கை வைக்க வேண்டும். தொடர்ந்து ஓதி வர வேண்டும். அப்போது நாம் விரும்புகிற நோக்கத்தையும் பயனையும் அதன் மூலமாக நிச்சயம் அடையலாம். சில குறிப்பிட்ட மந்திரங்களின் வித்து எழுத்துக்களை நாம் உணராமல் இருக்கலாம். இருந்தாலும் அந்த மந்திரத்தை தொடர்ந்து ஓதி வருவதன் மூலமாகவும் நம் உள்ளே ஒளி அதிர்வு அலைகளை எழுப்பி அதன் ஆற்றலால் நாம் விரும்புகிற பயனை பெற முடியும். நாம் ஓதுகின்ற மந்திரத்தின் பொருளை உணர்ந்து கொண்டு ஓதும் போது நமது மனமும் உணர்வும் விரைவில் ஒன்றுபடுகின்றன. அதன் பலனை நாம் வெகு எளிதாக அடைய முடிகிறது. எல்லா மந்திரங்களின் நோக்கமும் மனதை அமைதிப்படுத்துவதுதான். அதனால் நம்பிக்கையுடன் இடைவிடாமல் மந்திரத்தை ஓதி வர வேண்டும். ஒவ்வொரு மந்திரமும் ஒவ்வொரு தனி ஒளி அதிர்வு அலைகளை கொண்டது என்றாலும் அவை எல்லாம் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் ஒளி அதிர்வு அலைகளையே தன்னுள் கொண்டிருக்கின்றன.
மந்திரங்களை ஓதுவதின் நோக்கம் என்ன? ஓம் என்ற பிரணவ மந்திரத்தின் பொருளாகிய பிரபஞ்ச தலைமை ஒளி அதிர்வு அலைகளை நம்முள் எழுப்பி அதை அனுபவிப்பது, அதாவது இறை அனுபவத்தை பெறுவது. இறை அனுபவத்தை பரிபூரணமாக பெறுவதற்கு மனம் தூய்மையானதாக இருக்க வேண்டும். அது திறந்து இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் வாங்கிக் கொள்ளும் ஆற்றலை கொண்டதாகவும் அந்த மனம் இருக்க வேண்டும். அத்துடன் அது சமநோக்கம் உடையதாகவும் இருக்க வேண்டும். இறைவன் ஒளி அதிர்வு அலைகளாக எழுந்து வரும்போது நாமும் அவைகளை வாங்கிக் கொள்ளும் அதே ஆற்றலுடைய ஒலி அதிர்வு அலைகள் உள்ள உடலையும் மனதையும் பெற்றிருக்க வேண்டும். வானொலி நிலையத்தின் ஒரு செய்தியை குறிப்பிட்ட ஒரு ஒலி அதிர்வு அலை அளவில் ஒளி பரப்புகிறார்கள். அந்த செய்தியை நாம் கேட்க வேண்டுமானால் அதே ஒலி அதிர்வு அலை அளவை கொண்டதாக நம்மிடம் இருக்கும் வானொலி பெட்டி அமைந்திருக்க வேண்டும். அப்போதுதான் வானொலியில் ஒளிபரப்பும் செய்தியை வானொலி பெட்டி வாங்கி நமக்கு ஒளிபரப்பும். நாம் அதை கேட்டு அனுபவிக்க முடியும். சமயம் வெறும் நம்பிக்கையை மட்டும் கொண்டதல்ல, அது விஞ்ஞான சாஸ்திரத்தின் செயல் திறமையையும் நுட்பத்தையும் கொண்டது. இதனால் தான் விஞ்ஞானமும் சமயமும் ஒன்றாக ஒத்து வளர முடியும் என்று சான்றோர்கள் சொல்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் சமயமும் விஞ்ஞானமும் வேறுபட்டவை அல்ல, ஒன்றேதான். எனவே நம்முடைய மனமாகிய வானொலி பெட்டியை பிரபஞ்சம் அனுப்பும் ஒளியாகிய இறை ஒளி அதிர்வு அலைகளை பெறும் வகையில் பக்குவப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். வானொலி நிலையங்கள் பல வகையான ஒளி அதிர்வு அலை அளவுகளில் செய்திகளை ஒளிபரப்புகின்றன. நீல அலை, குறுகிய அலை, மத்திய நிலை, உயர்ந்த அளவுள்ள மத்திய அலை என்று பலவிதமான ஒலி அதிர்வு அலை நீளங்களில் செய்திகளை அனுப்பி கொண்டு இருக்கின்றன. இறைவனோ கணக்கில் அடங்காத அளவுகளில் ஒலி அதிர்வு அலைகளை அனுப்பி கொண்டு இருக்கிறார். எனவே நம்முள் இருக்கும் ஒலி அதிர்வு அலைகளின் சக்தியை எழுப்பிக் கொண்டு அதன் மூலமாகவே இறைவனின் ஒலி அதிர்வு அலைகளை பெற முடியும். அதனால் ஒவ்வொருவரும் அவரவர் உள்ளிருக்கும் ஒலி அதிர்வு அலை ஆற்றலுக்கு ஏற்றபடியே மந்திரத்தை ஓதி வருவது நல்லது. பொருளை விட ஒளி மிக நுட்பமுடையது. அதனால் அதற்கு அதிகமான ஆற்றல் இருக்கிறது. நுட்பமான ஒலி அதிர்வு அலைகளை விட மற்ற பொருள்கள் எல்லாம் ஸ்தூலமானவை, பெரியவை. இவை பற்றி தெரிந்து கொள்வதற்கு ராமாயணத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியை எடுத்துக்காட்டினால் விளங்கும் என்று நினைக்கிறேன். ஒரு சமயம் ராமன் தன் உண்மையான பக்தனாகிய அனுமனை கொல்ல வேண்டிய நிலையில் இருந்தார். அனுமனோ ராமா ராமா என்ற ராமனின் பெயரையே மகா மந்திரமாக இடைவிடாமல் ஓதிக்கொண்டு இருந்தார். ராமன் அனுமனை கொல்வதற்கு அவனை நோக்கி அம்புகளை எய்தினார். அனுமன் ராமநாமத்தை இடைவிடாமல் உச்சரித்துக் கொண்டே இருந்ததால் ராமனுடைய அம்புகளில் ஒன்று கூட அனுமனை தீண்டவில்லை.
ஆயிரக்கணக்கான பானங்களை ராமன் அனுமன் மீது எய்து கொண்டே இருந்தார். எந்த ஒரு ராமபாணமும் அனுமனை தீண்டவில்லை. ராமனுடைய பானங்கள் எல்லாம் அனுமனை வலம் வந்து வணங்கி திரும்பிவிட்டன. இதனால் தூள வடிவமாக விளங்கிய ராமன் பெரியவரா, ஒளி வடிவமாக விளங்கிய ராம நாமம், ராம மந்திரம் பெரியதா என்பதை சிந்தித்து பாருங்கள். ராமாயணத்தில் இன்னொரு நிகழ்ச்சி. ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போய் இலங்கையில் சிறை வைத்திருந்தான். சீதையை தேடி கண்டுபிடிக்க அனுமன் அனுப்பப்பட்டார். இலங்கையில்தான் சீதை இருக்க வேண்டும் என்று அனுமன் எண்ணினார். அனுமன் குமரிமுனைக்கு சென்றார். கடலுக்கு அப்பால் தெரிந்த இலங்கையை பார்த்தார். இந்த கடலை எப்படி கடப்பது என்று எண்ணினார். அடுத்த கணம் ராமநாமத்தை ஓதினார். தாம் இருந்த இடத்திலிருந்து எழுந்த கடலை தாண்டி இலங்கைக்கு சென்று விட்டார். இடையில் இருந்த இருபத்தி இரண்டு மைல் நீளமுள்ள கடலை அனுமன் ராமநாமத்தின் ராமநாமத்தின் பலத்தினால் கடந்து விட்டார். அனுமன் அங்கு எல்லாவற்றையும் பார்த்தார். சீதையையும் கண்டார். அதே ராமநாமத்தால் ராம மந்திரத்தின் துணையால் கடலை தாண்டி குமரிமுனைக்கு வந்தார். ராமன் முன் நின்றார். இலங்கையில் சீதையை கண்டதையும் அவர் இருக்கும் இடத்தையும் கூறினார். சரி, சேதுவை மேடுபடுத்தி இலங்கைக்கு ஒரு பாலம் அமைப்போம், சீதையை மீட்போம் என்றார் ராமன். இங்கு ஒரு அதிசயத்தை கவனியுங்கள். ராமனுக்கு இலங்கைக்கு செல்ல சேதுவை மேடுபடுத்தி பாலம் கட்ட வேண்டி இருந்தது. அனுமனுக்கோ ராம மந்திரமே பாலமாக உதவியது. இது ஒரு கதையாக இருக்கலாம், இவை நம்ப முடியாமலும் இருக்கலாம். ஆனால் சூட்சுமமான ஒளி அதிர்வு அலைகள் தூளமான பொருள்களின் ஆற்றலை விட அதிக ஆற்றல் உடையவை என்பதை அன்று உள்ளவர்கள் நன்கு அறிந்திருந்திருக்கிறார்கள். ராமன் ஒரு தூளமான உடலை உடையவன். ஆனால் ராம நாமமோ ராம மந்திரமோ சூட்சுமமான ஒளி அதிர்வு அலைகளை நம்முள் எழுப்பக்கூடியது. தூளமான பொருள் அதிக ஆற்றல் உடையதா, சூட்சுமமான ஒளி அதிக ஆற்றலை உடையதா என்பதை நான் விளக்காமலே எல்லோரும் எளிதில் தெரிந்து கொள்ளலாம். ஒளியும் பொருள்களும் அடியோடு வேறுபட்டவை அல்ல. ஒளி இறுகியே பொருளாக ஆகியிருக்கிறது. நாம் காணக்கூடிய வடிவமாக மாறியிருக்கிறது. உலகில் உள்ள எல்லா பொருள்களும் ஒளியில் இருந்தே உருவத்தை பெற்று இருக்கின்றன. கடவுள் என்பதும் ஒளியாக இருந்தே உருவமாக மாறுகிறது, உலகமாகவும் மாறுகிறது. ஒரு மந்திரத்தை திரும்ப திரும்ப ஓதுவதால் ஏற்படும் தனியான விஞ்ஞான உண்மையையும் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் மந்திரத்தால் நோயை தீர்க்கின்றனர், சிலர் அறிவை பெருக்கிக் கொள்கின்றனர், இன்னும் சிலர் தாங்கள் விரும்பியவற்றை எல்லாம் பெற்றுக் கொள்கின்றனர், சிலர் ஒப்பற்ற அழகையும் ஆற்றலையும் பெறுகின்றனர். மந்திரங்கள் நோயை நீக்குவது மட்டுமல்ல, நோயை உண்டாக்கவும் செய்யும். பில்லி சூனியம் முதலிய மாரண வித்தைக்காரர்கள் தாங்கள் விரும்பும் கொடிய காரியங்களை செய்வதற்கும் அதற்கு வேண்டிய மந்திரங்களை பயன்படுத்துகின்றனர். இம்மாதிரி நான் சொல்வதை அர்த்தமற்றது என்று எண்ணி விடாதீர்கள். மின்சாரத்தை நன்மைக்கும் பயன்படுத்தலாம், தீமைக்கும் பயன்படுத்தலாம். அது போலவே மந்திரத்தையும் நன்மைக்கும் தீமைக்கும் பயன்படுத்தலாம். ஒருவரை பாதுகாப்பதற்கும் மந்திரங்கள் உண்டு, ஒருவரை கொலை செய்வதற்கும் மந்திரங்கள் இருக்கின்றன. உலகில் ஏற்பட்ட பல அழிவுகள் மந்திரங்களினால் நடைபெற்றிருக்கின்றன. அந்த மந்திரங்களுக்கு உரிய வரம்பை கடந்தால் அந்த மந்திரமே மந்திரவாதியை கொன்றுவிடும். பரோபகாரத்துக்கு மந்திரங்களை பயன்படுத்தினால் நன்மைகள் விளையும். சுயநலத்துக்கு மந்திரங்களை பயன்படுத்தும் போது பல மடங்கு தீமை விளையும். சில மந்திரங்கள் அதை ஓதுபவர் நலத்துக்கே பயன்படுபவை. வேறு சில மந்திரங்கள் பரோபகாரத்துக்கே பயன்படுபவை. ஒவ்வொருவரும் பயன்படுத்தும் மந்திரம் அவரவர் உடல் அமைப்புக்கும் மன வளத்துக்கும் விருப்பத்துக்கும் ஏற்றபடி அமைகின்றன. மந்திரங்களின் அடிப்படை அதன் வித்து போன்ற பகுதி மந்திரங்களின் சில அசைகளிலே அடங்கி இருக்கின்றன. சமஸ்கிருதத்தில் உள்ள ஐம்பத்தி ஓரு எழுத்துக்களில் ஒவ்வொரு எழுத்தும் ஒரு தனித்தன்மையுடன் கூடிய ஒளி அதிர்வு அலைகளை உடையது. ஒவ்வொரு எழுத்தின் ஒளி அதிர்வு அலைகளும் நம்முடைய நுண் உடம்பில் ஒவ்வொரு கதவையும் திறக்க வல்லது. சமஸ்கிருதத்தின் ஐம்பத்தி ஓரு எழுத்துக்களும் ஆறு ஆதாரங்களின் பல இதழ்களாக அமைந்திருக்கின்றன. ஒவ்வொரு இதழும் ஒவ்வொரு வகையான ஒளி அதிர்வு அலைகளை எழுப்பும் சக்தியாக அமைந்திருக்கிறது. ஓம் என்ற பிரணவ மந்திரம் மட்டும் எல்லா மந்திரங்களுக்கும் மூல மந்திரம், மற்றவை எல்லாம் அதிலிருந்து தோன்றியவை. ராம் என்ற மந்திரத்தை ரம் என்று உச்சரித்தால் நெருப்பை உண்டாக்கும் சக்தியாகிவிடும். அது தெய்வீக நெருப்பையும் உண்டாக்கும். ஒரு வித்து மந்திரத்தை ஓதும் போது அதன் அர்த்தத்தை தெரிந்து கொள்ள தேவையில்லை. ஆனால் அந்த மந்திரம் அதற்குரிய ஆற்றலுடன் நம் உடம்பில் வேலை செய்யும். அது நம் அறிவுக்கு எட்டாமல் இருந்தாலும் அது தன் ஆற்றலுடன் வேலை செய்வதிலிருந்து அதை நிறுத்த முடியாது. இதுதான் வித்து மந்திரங்களின் ஆற்றலாகும். ஓமன் பத்மிஹம் ஓமன் பத்மிஹம் என்ற மந்திரத்தை இன்னும் திபேத்தில் இருப்பவர்கள் ஓதிக்கொண்டு இருப்பதை காணலாம். எல்லா பௌத்தர்களும் இந்த மந்திரத்தையே ஓதி வருகிறார்கள். இந்துக்களின் வாழ்க்கை முறையில் ஒரு எல்லோரும் ஒரே வகையான உணவை உண்பது கிடையாது. ஒவ்வொருவரும் தங்கள் சக்திக்கு ஏற்ற விதம் விதவிதமான உணவை உண்பார்கள். அதுபோல ஒவ்வொருவரும் அவர்களுக்கு ஏற்ற மந்திரத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். பொதுவான ஆரோக்கியத்தை தரக்கூடிய டானிக் போன்ற மருந்துகளை மருத்துவரின் சீட்டு இல்லாமலே யார் வேண்டுமானாலும் மருந்து கடையில் வாங்கிக் கொள்ளலாம். குறிப்பிட்ட சில மருந்துகளை மட்டும் டாக்டரின் சீட்டு இல்லாமல் வாங்க முடியாது. எனக்கு எதற்கு ஒரு குரு, நானே ஒரு மந்திரத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு அதையே ஏன் தொடர்ந்து ஓதக்கூடாது என்று சிலர் கேட்கிறார்கள். நாமே நம் நோயை பற்றி தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற மருந்தை உபயோகிப்பதில் தவறு ஒன்றுமில்லை. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் நாம் தேர்ந்தெடுத்த மருந்தை எல்லா மருந்து கடையிலும் வாங்கிவிட முடியாது. அதற்கு மருத்துவரிடம் இருந்து கட்டாயம் சீட்டு பெற்றே போக வேண்டும்.
நம் நோய்க்கான மருந்து நமக்கு தெரிந்திருந்தாலும் மருந்தை வாங்க மருத்துவரிடம் சீட்டு பெற வேண்டி இருக்கிறது. இது போலவே ஒவ்வொருவருக்கும் குருவும் அவசியமாகிறார். அவர் நம்மை சோதனை செய்கிறார். நம் உடல் மனநிலையை தெரிந்து கொள்கிறார். நாமே நம் நாடி துடிப்புகளை பார்த்து நம் நோயை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியாது. ஒரு நல்ல மருத்துவர் உதவி அவசியம் தேவை. அவர் உதவியின் மூலமாகவே நம் நாடி துடிப்பை பார்த்து நம் நோயை தெரிந்து கொள்ள முடியும். அந்த நோய் தீர்வதற்கு வேண்டிய மருந்தையும் அந்த மருத்துவரிடமே எழுதி பெற்றுக்கொள்ள வேண்டும். நமக்கென்று தனித்தன்மையுடன் கூடிய மந்திரம் வேண்டுமானால் ஒரு ஒழுக்கமுள்ள குருவிடம் இருந்து அவை பெற பெற முடியும். அவர்தான் நமக்கு தீட்சை கொடுக்கக்கூடியவர். குருவிடம் நமக்கு வேண்டிய மந்திர தீட்சை பெறுவதற்கு நாம் அதற்குரிய பெரும் காணிக்கையை கொடுத்தே ஆக வேண்டும். அதாவது பணத்தின் மூலமாக அல்ல. பல குருமார்கள் மந்திர தீட்சைக்காக கொடுப்பதற்காக பெரும் பெரும் தொகையை வாங்கி கொண்டு இருக்கிறார்கள். இதை குறிப்பிடுவதற்காக நான் மிகவும் வருத்தப்படுகிறேன். குருவுக்கு அளிக்கும் உண்மையான காணிக்கை நாம் அவரிடம் இருந்து பெற்றிருக்கும் மந்திர தீட்சையை தொடர்ந்து பயிற்சி செய்து அதன் பயனை அடைவதுதான். தீட்சை பெற்ற மந்திரத்தை இடைவிடாமல் தொடர்ந்து ஓதி வர வேண்டும். அப்படி தொடர்ந்து ஓதும் போது நம் உள் அடங்கி ஒடுங்கி கிடந்த ஒளி அதிர்வு அலைகளின் சக்தி எழுப்பப்படும். பிறகு உடம்பு முழுவதும் அதன் ஒளி அதிர்வு அலைகள் பரவும். உடம்பும் மனமும் பேராற்றலை அடையும். உரை ஊற்றி தோய்ந்த பாலை நன்றாக கடைந்தால்தான் அதிலிருந்து வெண்ணெய் திரண்டு வரும். நல்ல பண்பட்ட புனிதமான குருவால்தான் அவருடைய புனித தன்மையின் ஒரு சிறு பகுதியை நமக்கு தர முடியும். அதுதான் காய்ச்சிய பாலில் இடம் கூடிய இடக்கூடிய உரைமோர் ஆகும். நமக்கு வேண்டிய மந்திரத்தை உபதேசிப்பதற்கு உரிய குரு அந்த மந்திரத்தின் முழு ஆற்றலையும் பெற்று உயர்ந்த புனிதராக இருக்க வேண்டும். பாத்திரம் அறிந்துதான் புனிதமான குரு பிச்சையிடுவார். நல்ல நிலமாக பார்த்துதான் விதையை விதைப்பார். விதையை விதைப்பதற்கு முன் நிலத்தை போதுமான அளவு பண்படுத்துவார். பிறகுதான் அந்த நிலத்தில் விதையை விதைப்பார். அதனால்தான் ஒவ்வொரு ஒருவருக்கு மந்திர தீட்சை வழங்கும் போது அதற்குரிய முறையான விழா எடுக்கப்படுகிறது. மந்திர தீட்சையை கொடுக்கும் குரு நம்முடைய உடம்பையும் மனதையும் முதலில் பண்படுத்துகிறார். நிலம் பண்பட்டதும் விதையை பார்க்கிறார். அவருடைய பண்பாட்டில் புனிதத்தின் ஒரு பகுதியை அதில் இடுகிறார். அந்த விதையை எப்படி பாதுகாப்பது, எப்படி வளர்ப்பது என்பதை நமக்கு விளக்கி கூறுகிறார். மந்திர தீட்சையை பெற்ற மாணவர்கள் இடைவிடாமல் மந்திரத்தை ஓதி வர வேண்டும். அதில் முழு தேர்ச்சியை பெற வேண்டும். மந்திரத்தின் முழு ஆற்றலையும் பெற்று அதன் மூலமாக ஒளி அதிர்வு அலைகளை உள்ளே எழுப்பிக் கொண்டு ஆற்றலுடன் விளங்க வேண்டும். மந்திரம் ஒரு சிறிய மின்சார உற்பத்தி செய்யும் டைனமோ என்னும் எந்திரத்தை போன்றது. மந்திர தீட்சையை கொடுத்த குரு எப்படி அதை தொடர் தொடங்கி பயில்வது என்பதை மட்டும்தான் உபதேசிப்பார். உபதேசத்தை பெற்று கொண்டவர் இடையில் மந்திர சக்தியின் ஆற்றல் குறைந்து விடாமல் அதன் ஆற்றலை பெருக்கிக் கொண்டு வர வேண்டும். அப்படி செய்தால்தான் அந்த மந்திரத்தின் சக்தியினால் ஒளி அதிர்வு அலைகளை எழுப்பி அதன் ஆற்றலை பெற்று அனுபவிக்க முடியும்.
மந்திர சக்தியின் ஆற்றல் குறையாமல் இருப்பதற்கு திரும்ப திரும்ப அந்த மந்திரத்தை இடைவிடாமல் ஓதி அதன் ஆற்றலை குறையாமல் பாதுகாக்க வேண்டும். இடைவிடாமல் நம்பிக்கையுடன் தொடர்ந்து மந்திரத்தை ஓதி வர வேண்டும். அவ்வாறு ஓதி வந்தால் ஓதுபவரின் உடம்பு மனம் முழுவதும் இந்த மந்திரத்தின் ஒளி அதிர்வு அலைகள் பரவி விளங்கும். அது அவர் உடம்பு மனம் ஆகியவற்றிற்கு எல்லையற்ற ஆற்றலை கொடுக்கும். இவ்வாறு ஓதுகின்றவரின் ஆளுமை முழுவதும் அவர் ஓதுகின்ற மந்திரத்தின் ஒலி அதிர்வு அலையின் ஆற்றல் பரவி ஒளிரும் அவரை போன்ற பயிற்சியாளர்களையும் அது கவர்ந்து இழுக்கும். காரணம், அவர்கள் ஓதிய மந்திரத்தின் மூலம் பெற்ற ஒலி அதிர்வு அலைகளின் அளவு ஒன்றாக இருப்பதே ஆகும். ஒத்தவர்களுடன் ஆளுமையில் ஒன்றி நிற்பது மட்டுமல்ல, பிரபஞ்சத்தின் உயர்ந்த ஒளி அதிர்வு அலைகளுடன் இறை உணர்வுடன் ஒன்றி நிற்கவும் முடியும். இதுதான் மந்திர யோகத்தின் விஞ்ஞான விளக்கமாகும். தகுந்த குருமார்களிடம் தீட்சை வாங்கிக் கொள்வதிலும் அவர் கொடுத்த மந்திர தீட்சையை தொடர்ந்து பயிற்சி செய்வதிலும் ஆற்றல் உண்டாகும். எல்லோரும் பயன்படுத்தக்கூடிய சில பொதுவான மந்திரங்களும் இருக்கின்றன. அவை ஹரி ஓம், ஓம், ஓம் சாந்தி என்ற மந்திரங்கள். இந்த மந்திரங்கள் சாதாரணமான மந்திரங்களைப் போல் தோன்றினாலும் பெரிதும் ஆற்றல் பெற்றவை. சாதகர்கள் நீண்ட மந்திரங்களை ஓதுவதற்கு முயல வேண்டாம். மந்திரங்களின் வடிவம் சிறியதாக ஆக ஆக அதன் ஆற்றல் மிக பெரியதாக விளங்கும். ஹரி ஓம் என்ற மந்திரம் பூரணத்துவம் பெற்ற ஒப்பற்ற மந்திரம். உள்ளே நம் அடங்கி கிடக்கும் ஒளி அதிர்வாழைகளை தட்டி எழுப்பும் ஆற்றலுடைய மகத்தான மந்திரம். ஹரி என்ற மந்திரத்தில் இரண்டு எழுத்துக்கள் இருக்கின்றன. ஹா என்பது அது என்பதில் இருக்கும் ஆ என்ற உயிரெழுத்தை போன்றது. ரி என்பது எரி என்ற சொல்லில் உள்ள உயிர்மெய் குற்றெழுத்தை போன்றது. நம் உடம்பில் இருக்கும் சூரிய மண்டல பகுதியிலிருந்து ஹா என்ற உயிரெழுத்து தோன்றுகிறது. ரி என்ற உயிர்மெய் குற்றெழுத்தை உச்சரிக்கும் போது ஹா என்ற எழுத்தின் ஒளிக்கும் மேலே இதனுடைய ஒளி சென்று அதனுடன் இணைகிறது. ஓ என்ற எழுத்தின் ஒளி அதிர்வு அலை நம் உடம்பின் எல்லா பாகங்களிலும் இருந்தும் தோன்றுகிறது. இம் என்ற உச்சரித்ததும் ஹரிஓம் என்ற மந்திர எழுத்துக்களில் ஒளி அதிர்வு அலைகள் இன்னும் மேலே ஓங்கிச் சென்று ஒன்று கூடி இணைக்கின்றன. அதிகமான ஆற்றலுடன் அவை மேலே மேலே எழுகின்றன. இவ்வாறு ஒளி அதிர்வு அலைகள் மேலே மேலே இன்னும் மேலே செல்லும் போது நம்முடைய உடம்பும் உள்ளமும் அதனுடன் சேர்ந்து மேலே மேலே நேர்கிறது. அவை தூய்மை அடைகின்றன, புதிய சக்தியை பெறுகின்றன. இது எந்த சமயத்துடனும் மதத்துடனும் சம்பந்தப்பட்ட மந்திரச்சொல் அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் சில வகையான சக்தி வாய்ந்த ஒளி அதிர்வு அலைகளுடன் கவனமாக நெருங்கி பழகுகின்றோம், அவ்வளவுதான்.
கவனத்தை வளர்ப்பதற்கு மந்திரம் பயன்படுத்தப்படுகிறது என்பதை எல்லோரும் ஒப்புக்கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான திறமை இருக்கிறது, ஒவ்வொரு வகையான சுவையும் இருக்கிறது. இதுதான் சிலர் மந்திர சக்தியை ஒப்புக்கொள்வதற்கும் சந்தேகப்படுவதற்கும் உரிய காரணமாகும். எல்லா மந்திரங்களும் எல்லோருக்கும் ஏற்றவைகளாக இருப்பதில்லை. ஆனால் எல்லா மந்திரங்களின் பொதுவான நோக்கமும் கவனத்தை வளர்ப்பதுதான், மனித மனதை ஒரு வழிப்படுத்துவதுதான், மனதை உறுதிப்படுத்துவதுதான், இறை அனுபவத்தை பெற்று அதை அனுபவிப்பதுதான். நிறைமொழி மாந்தர் பெருமை நிழத்து மறைமொழி காட்டிவிடும். திருவள்ளுவர். தொடரும். ஓம்.